ஒரு நல்ல செய்தி ஒன்று கொண்டு வருகிறேன். ஸ்ரீலங்கா, இலங்கை தெற்கு வடக்கு மாநிலமான யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு 22 கிலோமீட்டருக்கு அப்பாலே ஒரு தீவு, 7 தீவுகள் இருக்கிறது. அதில் ஒரு தீவு அலை தீவுன்னு சொல்லி, அனலை தீவுன்னு சொல்லி, அந்த அனலை தீவில் இருக்கக்கூடிய லைட் ஹவுஸில் நிற்கின்றோம். இந்த அனலை தீவிலிருந்து நேராக பார்க்கின்ற இந்த கடல் சமுத்திரமானது இந்த இடத்திலிருந்து கன்னியாகுமரி அந்த விவேகானந்தர் ராக் இருக்கின்ற இடம் வரைக்கும் சுமார் 22 கிலோமீட்டர் தான் தொலைவு. ஒரு 1 ஹவரில் போகக்கூடிய தொலைவில் இலங்கையிலிருந்து இந்த வீடியோவை உங்களுக்கு காண்பிக்கிறேன். நான் நிற்கிற இடம் இலங்கை தேசம், இலங்கை கடலிலிருந்து காட்டுகின்றேன். இதில் 22 கிலோமீட்டருக்கு மேலே நமது தமிழ்நாட்டிலே கன்னியாகுமரி கடற்கரைக்கு போய் சேர்கிறது விவேகானந்தர் ராக்கு என்பதை நான் குறிப்பிடுகின்றேன்.